வணக்கம். ஸ்ரீ சக்தி விநாயகா ஜோதிடம் ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம்னு வந்து பாத்தீங்கன்னா, துளாராசிக்கு குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கு. இந்த 2024 மே மாதம் 1ஆம் தேதி மேச ராசியில இருக்கிற குரு பகவான் ரிஷப ராசிக்கு மாறப்போறாரு. பொதுவாகவே 9 நவகிரகங்கள்ல முக்கியமான கிரகங்கள் சுப கிரகங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தவே பொதுவாகவே குரு தான் மெயினான கிரகங்கள். வருடத்துக்கு ஒரு முறை இடப்பெயர்ச்சி ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இடம்பெற போறாருங்க. எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா குரு ஒரு ஜாதகத்துல நல்லபடியா யோகமான பலனை கொடுக்கக்கூடியவர் யாருன்னா குரு பகவான். எப்பவுமே குரு பார்வைப்பட்டால் கோடி நன்மைகள் நம்ம சொல்லுவோம். அப்படிப்பட்ட இப்ப இந்த மே மாதம் 1ஆம் தேதி அன்னைக்கு மேச ராசியில இருக்கிற குரு பகவான் ரிஷப ராசிக்கு மாற போறாரு. இதனால என்னென்ன மாற்றங்கள், ஒவ்வொரு ராசிக்கு என்னென்ன பலன் கொடுக்க போகுதுன்னு நம்ம பார்க்க போறோங்க. அப்படி பார்க்கும்போது இந்த மாதத்துல மே மாதம் 1ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு வருட காலம் குரு பயிற்சியினால் ஏற்படும் மாற்றங்கள் வந்து பாத்தீங்கன்னா துளாராசிக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா துளாராசி வந்து சுக்கிரனோட அதிபதி. இப்ப இந்த சுக்கிரனோட அதிபதி வந்து பாத்தீங்கன்னா தேவகுரு அசுர குருவாக குரு வரப்போறாருங்க. ரிஷபராசியில குரு வரும்போது அதனால என்ன மாற்றங்கள் வரப்போகுது? இப்ப துளாராசிக்கு பொறுத்தளவில 8ஆம் இடத்துக்கு குரு வராரு. 8ஆம் இடத்துக்கு குரு வரும்போது அட்டமாதிபதி குருவா வரப்போறாருங்க. அப்படி மாரகாதிபதி குரு வரும்போது என்ன மாற்றங்கள் நமக்கு பண்ண போறாரு, அதனால என்ன நல்ல பலனா இல்ல நடுத்தர மீடியமான பலனா இருக்குமா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். பட் மாரகாதிபதி திசை மாரகாதிபதி குரு வரும்போது என்ன ஆகும்னா கொஞ்சம் தடுமாற்றங்கள் வரும். எந்த ஒரு செயல்கள் நம்ம ஈடுபட்டாலுமே அது கண்டிப்பா நடக்கும். எனக்கு 8ல மாரகாதிபதி வந்தாலும் கூட நமக்கு தடுமாற்றங்கள் வரும். எப்பவுமே இந்த சுக்கிரனுக்கும் சரி குருக்கும் சரி எதிர்மறையான கிரகங்களை கூட நம்ம சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா தேவகுரு அசுரகுரு, அதாவது ஒரு ஏ டீம் பி டீம்னு நம்ம சொல்லலாம். அப்படி இருக்கும்போது துளாராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனோட அதிபதி அப்படி வரும்போது இந்த குரு பகவான் 8ஆம் இடத்துக்கு வரும்போது தீய பலன்கள் கொடுக்குமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா குரு வந்து பாத்தீங்கன்னா நல்லவர் தான். அது வந்து பார்த்தா பிடிக்காத வீட்டுக்கு வரும்போது நமக்கு ஏதாவது பாதிப்புகள் வருமா அப்படின்னு பார்த்தா கிடையாது. பட் என்ன ஒண்ணுன்னா துளாராசிக்கு 8ஆம் இடத்துல குரு வரும்போது மாற்றங்கள் கண்டிப்பா வரும். என்னன்னா ஒரு விஷயம் நம்ம நினைச்சது நடக்கும். ஆனா என்ன ஒண்ணுன்னா அது டிலே ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு விஷயங்கள் நம்ம நினைச்சோம் நமக்கு நடந்தது அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் தடுமாற்றங்கள் வரலாம், குழப்பங்கள் வரலாம், இது எல்லாமே வரும். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா போன வருஷம் வந்து நிறைஞ்ச குருவா இருக்கும்போது உங்களுக்கு தொழில் ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் எல்லாம் நல்ல பலன்கள் கண்டிப்பா கொடுத்துருக்கும். இப்ப அதே குரு மாறும் நமக்கு விலகுதே அப்படின்னு சொல்லி நீங்க கவலைப்பட வேண்டிய ஒரு அவசியங்கிறது கண்டிப்பா இல்லைங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த குரு பகவான் 8ஆம் இடத்துல இருக்கும்போது கூட உங்களுக்கு நல்ல பலன்கிறது கண்டிப்பா கொடுப்பாரு. வெளியே துளாராசி பொறுத்தளவு வந்து பாத்தீங்கன்னா நீதி நேர்மைக்கு கட்டுப்பட ராசி. இப்ப 8ஆம் இடத்துல குரு வர்றதுனால நீங்க என்ன பண்ணணும்னா வெளிநாடு பயணங்கள் கண்டிப்பா நீங்க போறது நல்லது. வெளியூர் வெளிநாடு பயணங்கள், சொந்த ஊரை விட்டுட்டு மற்ற ஊருக்கு போய் ஏதாவது ஒரு வேலையை தேடிக்கிறது, இல்லை சொந்த தொழில் அமைக்கிறது, அது மாதிரி நீங்க அமைக்கும் போது கண்டிப்பா உங்களுக்கு நற்பலன்கள் கண்டிப்பா கொடுக்கும். பொருளாதாரத்திலையும் சரி குடும்பத்திலையும் சரி ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுங்கிறது கண்டிப்பா கொடுக்கும். பட் 8ஆம் இடத்துல குரு வரும்போது உடல் ஆரோக்கியத்துல கண்டிப்பா கவனமா இருக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு சளி காய்ச்சல் பிடிச்சா கூட அவ்வளவு சீக்கிரம் குணமாகாது. அது வந்து நீங்க என்ன பண்ணணும்னா அசால்ட்டா எடுத்துக்க கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா 8ஆம் இடத்துல குரு வந்தனால ஒரு சின்ன விஷயம் அது பெரிய விஷயமா மாத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையில் உருவாகும். அதனால வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு தொழில் ரீதியாக இருக்கட்டும், குடும்ப ரீதியா இருக்கட்டும், உடல் ரீதியா இருக்கட்டும், நம்ம வந்து ஒரு சின்ன விஷயம் தானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அசால்ட்டா விடாம அசால்ட்டா யோசிக்காம அதை நீங்க செயல்படுத்துவது கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் வரும். அது மட்டும் இல்லாம இப்ப 8ஆம் இடத்துல குரு வந்தனாலையும் கூட திருமணம் ஆகாதவங்களுக்கு கட்டாயம் திருமணம் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அதிகமா கண்டிப்பா இருக்கனால திருமணங்கிறது தாராளமா பண்ணலாம். சுப விரயங்கள் அதாவது நீங்க பண்றது நல்லது. வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பழைய வீடு ஆல்ட்ரேஷன் பண்றது, இது மாதிரி சுப விரயங்கள் நீங்க பண்ணும்போது ஹாஸ்பிட்டல் சில விரயங்கிறது கண்டிப்பா கொடுக்காதுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா பட்ட கஷ்டத்துக்கு கண்டிப்பா ஒரு விடிவலங்கிறது கண்டிப்பா கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடெல்லாம் இருந்தாலும் அது கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் வரும். பட் என்னதான் இருந்தாலுமே கூட குரு 8ஆம் இடத்துல இருக்கும்போது கூட உங்களுக்கு 12ஆம் இடத்துல விரை கேதுவா உங்களுக்கு இருக்கிறதுனால சுப விரயங்கள் ஏதாவது நீங்க பண்ணும்போது நமக்கு பெரிய பாதிப்புகள் கண்டிப்பா கொடுக்காது. கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல, வண்டி வாகனத்திலையும் இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. வெளியூர் பயணங்கள் எல்லாம் கண்டிப்பா கை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். ஆனா இந்த ஒரு வருடம் வந்து பார்த்துட்டீங்கன்னா நிதானமா செயல்பட்டு நீங்க பண்ணுங்க. கண்டிப்பா எல்லாமே உங்களுக்கு வெற்றிங்கிறது கண்டிப்பா அமையும். ஏன்னு கேட்டீங்கன்னா அகல் கால் வைக்காதீங்க. பட் என்னன்னா உங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா எல்லா வகையிலையுமே உங்களுக்கு தேடி வரும். அது தேடி வந்தாலுமே கூட எது பயன்படுத்தலாம் எது பயன்படுத்தக்கூடாதுன்னு யோசிச்சு நீங்க கண்டிப்பா இறங்கி நீங்க பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு செல்வாக்குகளை உயரக்கூடிய ஒரு வாய்ப்பா தான் இருக்கும். பட் 8ஆம் இடத்துல குரு வந்தனால நமக்கு வந்து தீய பலன் தான் கொடுக்குமா அப்படிங்கிறது கண்டிப்பா கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா குரு வந்து பார்த்துட்டீங்கன்னா ஒரு பாவக்கிரகங்கள் இல்லைங்க. 8ஆம் இடத்துல ஒரு குரு அட்டமாத குரு இருந்தாலுமே கூட கெட்டதுல ஒரு நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பா இருக்கும். அதனால வந்து பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு வாய்ப்புகள் தேடி வரும். அதை நீங்க பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்துறதுக்கு முன்னாடி யோசிச்சு நிதானமா நீங்க செயல்படுங்க. கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் வரும். வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள், கல்வியில மாணவர்கள் சிறந்த விளங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், சொந்த தொழில், வண்டி வாகனங்கள், வீடு கட்ட முடியாதவங்க, பூர்வீக சொத்துனால பிரச்சனைகள், இது எல்லாமே விலகி நல்ல ஒரு பொருளாதாரத்துல ஒரு மதிப்பு மரியாதை கைக்கூடிய ஒரு சூழ்நிலைங்கிறது கண்டிப்பா உருவாகும். அதனால இந்த வாய்ப்பை நீங்க கரெக்டா பயன்படுத்தி இந்த 1 இயர் ஒரு வருடம் வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு மாறும்போது கண்டிப்பா நல்லது பண்ணுவாரு. உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி மேல் வெற்றிங்கிறது கண்டிப்பா கொடுக்கும். அது மட்டும் இல்லாம வந்து உங்களோட நம்பிக்கை, நீங்க உங்க மேல நம்பிக்கை வச்சு அதை இறங்கி நீங்க பண்ணுங்க. கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு வெற்றியாளெல்லாம் கண்டிப்பா வரலாம். அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா ஒரு யோசனைகள் நீங்க பண்ணும்போது எது பண்ணலாம், எது பண்ணக்கூடாது, எந்த வழியில போகலாம், யாருக்கு ஜாமீன் எழுத்து போடலாம், சப்போர்ட்ங்கிறத பண்ணலாம், அது யோசிச்சு நீங்க பண்ணுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா துளாராசி பொறுத்தளவு ஒரு அன்புக்கு அடிமையானவங்க கூட நம்ம சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா யார் மேல அந்த அன்பு வச்சுட்டாங்கன்னா அவங்க நல்லவங்கன்னு சொல்லி நம்பக்கூடிய ஒரு சூழ்நிலையில் உங்களுக்கு உருவாகி இருக்கும். பட் என்னதான் இருந்தாலும் ஒரு நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்ட ஒரு ராசி தான் இந்த துளாராசி. அப்படி துளாராசிக்கு வந்து குரு 8ஆம் இடத்துல இருக்கும்போது கண்டிப்பா நல்ல பலன்கள் கொடுக்கும். இந்த ஒரு வருடம் நீங்க கண்டிப்பா நீங்க பயன்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பா இருக்கும். என்னதான் இருந்தாலும் நம்ம கிரக நிலையில கோச்சாரம் இப்படி பார்த்தாலும் இல்லை ஒரு கிரகத்தின் பயிற்சி மாற்றங்கள் வந்தாலுமே கூட தன்னுடைய சுய ஜாதகத்துல குரு பகவான் எந்த இடத்துல இருக்காரு, நம்ம ஜனன ஜாதகத்துல குரு பகவான் நமக்கு யோகக்காரனா இருக்காரா, இல்ல நீச்ச கிரகமா இல்ல பகை கிரகமா இருந்தாலும் கூட நமக்கு தடுமாற்றங்கள் வரலாம். அதனால உங்களோட சுய ஜாதகத்துல நடக்கக்கூடிய திசாபுத்திகள் எப்படி இருக்கு அதுபடி நீங்க உங்களோட ஜோதிடர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு அதனோட வழியில் நீங்க போங்க. கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் வரும். நீங்க ஏதாவது ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா கீழே வர நம்பருக்கு உங்களுடைய WhatsAppல நம்பருக்கு உங்களோட ஜாதகத்தை எனக்கு அனுப்பி விடுங்க. இந்த சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.